வணக்கம் நண்பர்களே, இன்று colour plus சேனலில் பப்பாளி ஜாம் எப்படி தயார் என்பதை பற்றி பார்ப்போம். தேவையான பொருள் வந்து பப்பாளி பழம், சர்க்கரை, சிட்ரிக் ஆசிட், கேஎம்எஸ் ப்ரிசர்வேட்டிங்க. இது கமர்ஷியலாக செய்கிறதுக்கான இது. ஆனால் நான் எளிய முறையில் செய்கிறது எப்படின்றதை இப்போ காட்டுறேன். முதல்ல இந்த பப்பாளி பழத்தை நல்லா கழுவிட்டு சிறு சிறு துண்டுகளாக வெட்டிக்கிடுங்க. அந்த வெட்டின துண்டுகளை மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் நல்லா குழ குழப்பாக அரைச்சிக்கணுங்க. அடுத்து ஒரு வாணலியை எடுத்து கொஞ்சம் சூடை வச்சு அரை சூடு இருக்கணுங்க பக்குவம். இந்த பப்பாளி பழத்தை போட்டு கொஞ்ச நேரம் சூடுபடுத்தி உடனே சர்க்கரையை போடணுங்க. சர்க்கரையை போட்டு தொடர்ந்து கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. தேவையான அளவு சிட்ரிக் ஆசிட், அந்த கேஎம்எஸ்ன்னு சொல்கிற பாருங்க, அது ஒரு ப்ரிசர்வேட்டிவ். அதுதான் இந்த ஜாமை ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் வைக்கக்கூடிய ஒரு மூலப்பொருள். இது எல்லாமே எசன்ஸு கடையில் கிடைக்குங்க. இந்தமாரி சிறு சிறு துண்டுகளாக வெட்டினதை மிக்சியில் போட்டு நம்ம செய்கிறோம். இதை கமர்ஷியலாக செய்யணும்னா பெரிய மிக்சி வச்சுக்கிங்க. பப்பாளி பழத்தை கட் பண்ணுறதுக்கு மிஷின் இருக்குது, தேவைப்பட்டால் அந்த மிஷினை வாங்கிக்கோங்க. பெரிய வானல் சட்டியை ஒன்று வாங்கிக்கிட்டு இப்போ நம்ம எப்படி சிறிய லெவலில் செய்கிறோமோ அதேமாதிரி பெரிய லெவலில் செஞ்சுக்கிங்க. நான் இப்போ வந்து ப்ரிசர்வேட்டிவாக வீட்டிலே நான் வச்சு சாப்பிட்றதுனால எலுமிச்சை பழத்தை சேர்க்குறேன். கமர்ஷியலாக செய்யணுன்னா சிட்ரிக் ஆசிட், அந்த கேஎம்எஸ் சொன்ன பாருங்க, பொட்டாசியம் மெட்டாபைசல்பட், அந்த கெமிக்கலை ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் யூஸ் பண்ணணும். இதோட ஃபார்முலா இந்த வீடியோவோட கடைசியாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து எமது colour plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பலனுள்ள பய வித்தியாசமான பல்வேறு தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து தரேன். இந்தமாரி வாணலியில் இந்த மிக்சியில் அரைச்சதை விழுத நல்லா கொட்டி கொஞ்சம் சூடுபடுத்திக்கணுங்க. அரை சூடு தான் இருக்கணும். கொஞ்சம் சூடானவுடனே சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறணுங்க. சர்க்கரை கலந்தவுடனே கொஞ்ச நாழி கழித்து சிட்ரிக் ஆசிட், இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த கேஎம்எஸ் என்ற ப்ரிசர்வேட்டிவை கலந்துக்கணுங்க. தேவைன்னா கலர் பவுடர், உங்களுக்கு என்ன கலர் தேவையோ சிவப்பு கலர் வேணுனாலும் நீங்கள் கலந்துக்கலாம். அதேமாரி இதுக்கான இது எசன்ஸ் விற்கிதுங்க, ஃப்ளேவரும் விற்கிதுங்க. தேவைப்பட்டால் அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா கமர்ஷியலாக செய்யும்போது ஃப்ளேவரும் எசன்ஸ், அதாவது கலரும் நம்ம அடிஷ்னலாக சேர்த்துக்கணும்.
இது எல்லாமே எசன்ஸு கடையில் கிடைக்குங்க. டப்பாக்கள் வழக்கம் போல் சென்னையில் நீங்கள் நாராயணமலை தெருவில், நைனப்ப நாயக்கன் தெருவில் வாங்கிக்கலாங்க. நான் எப்படி இதை பேக்கிங் பண்ணி சீலிங் பண்ணுறதுன்றதை குறித்து தமிழ் தொழிலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நேற்று போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக எப்படி பேக்கிங் பண்ணுறது வீட்டில் இருந்த உபகரணங்களை வச்சுன்றது அதுவும் தெளிவாக போட்டிருக்கேன். அந்த இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரம் போக நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. கிளற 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 கடைசியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு கலர் வருங்க. அப்போ வந்து பதம் கரெக்டானது. அதை வந்து ஒரு தண்ணி உள்ள டம்ளரில் போட்டிங்கன்னா கெட்டியாக அப்படியே கீழே இறங்கிடணுங்க. அதுதான் பக்குவங்க. நான் இது வீட்டு உபயோகத்துக்காக எலுமிச்சை பழத்தை சேர்க்குறேன். கமர்ஷியலாக செய்யணுன்னா நீங்கள் சிட்ரிக் ஆசிட் தான் சேர்க்கணும். இதோட ஃபார்முலேஷன் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த பப்பாளி ஜாமுன்றது இது ஒரு வகை. இதிலே மிக்ஸ்டு ஃப்ரூட்டுன்னு இருக்குங்க. அப்புறம் மாம்பழ ஜாமுன்னு இருக்குங்க. நிறைய வகையான ஜாமுங்க இருக்குங்க. மிக்ஸ்டு ஃப்ரூட்டு தான் இருக்கிறதுல அதிகமாக விற்குங்க. ஜாமு வந்து பெருமளவு குழந்தைகளால் விரும்பி உண்ணப்படுறதுனால இதை நீங்கள் தயார் பண்ணி விற்று நல்ல வருமானம் பெறலாங்க. இதுக்கான பயிற்சிகள் எல்லாமே கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் தராங்க. தஞ்சாவூரில் மத்திய பயிர் பதினெட்டு ஆராய்ச்சி மையத்துலேயும் தராங்க. நேரடியாக பயிற்சி பெறத்துக்கு ரொம்ப கட்டணம் ரொம்ப கம்மிங்க. தேவைப்படுறவங்க அங்கே நேரடியாக போய் கமர்ஷியலாக எப்படி செய்யணுன்றதை அங்கே சு அதாவது டீட்டெயிலாக கற்று தருவாங்க. அங்கே போயிட்டு விரிவாக பயிற்சி எடுத்துக்கிட்டு ஒரு பயிற்சி சான்றிதழும் தருவாங்க. அதை வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த தொழிலை செய்யலாங்க. இதுக்கு இந்த மாரி கிளேசி லுக்காக வருங்க. கடைசியில் ஜாமு போல ஒரு லுக்காக வரும். இது இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பதம் பார்த்து அடுப்பை நிறுத்திக்கணுங்க. அதிகமாக வச்சிட்டிங்கன்னா அது சர்க்கரை முறிஞ்சு போயிடும், கல்கண்டு மாரி ஆகிடும். ஸோ கடைசி நேரத்தில் பக்குவத்தை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுங்க. இதுக்கு எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் எடுக்கணும். அப்போ தான் இதை வந்து விற்க முடியும். நீங்கள் அதுக்கு குறைஞ்ச கட்டணம் தாங்க ஆகும். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.